டென்மார்க்கில் சில பல்பொருள் அங்காடிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கான புதிய லேபிளை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளன. இந்த லேபிள் வாடிக்கையாளர்கள் தங்கள் உணவு எங்கிருந்து வருகிறது என்பதை அறிய உதவும். இப்போது ஜெர்மனியில் உள்ள பலர் தங்கள் கடைகளில் அதே வகையான லேபிளை பார்க்க விரும்புவதாக தெரிவிக்கின்றனர். இது பொருட்கள் மீதான நம்பிக்கையை ஏற்படுத்துவதுடன் மோசடிகளை தவிர்க்க உதவும் என மக்கள் தெரிவித்துள்ளனர். டென்மார்க்கின் மிகப்பெரிய சில்லறை வணிக சங்கிலியான செல்லிங் பிப்ரவரியில் ஐரோப்பிய ஒன்றிய லேபிளை தனது அங்காடிகளில் சேர்த்தது. லேபிள் விலை குறியீட்டில் ஒரு சிறிய கருப்பு இருக்கும். இது கடைக்காரர்களுக்கு ஐரோப்பிய ஒன்றிய தயாரிப்புகளை விரைவாக அடையாளம் காண உதவுகிறது. இந்த நடவடிக்கை அமெரிக்காவிற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையில் அதிகரித்து வரும் வர்த்தக சிக்கல்களுக்கு மத்தியில் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பல டென்மார்க் கடைக்காரர்கள் அமெரிக்க பல்பொருள்களை தவிர்க்க விரும்புவதால் இந்த புதிய லேபிளை ஆதரிக்கின்றனர். இது அமெரிக்க பொருட்களை புறக்கணிப்பதற்கான நடவடிக்கை அல்ல என செல்லிங் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கூறியுள்ளார். இது வாடிக்கையாளர்களின் விருப்ப தேர்வுகளை அதிகரிப்பதற்கான நடவடிக்கையாக மட்டுமே என்று அவர் விளக்குகிறார். இந்த நிலையில் ஒரு சமீபத்திய ஆய்வு ஜெர்மனியில் உள்ள 4 பேரில் மூவருக்கும் அதிகமானவர்கள் ஒரு தயாரிப்பு ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வந்ததா என்பதை அறிய விரும்புவதாக எடுத்துக்காட்டுகிறது. அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையிலான வர்த்தக பதற்றங்கள் தொடர்வதால் ஐரோப்பிய ஒன்றிய தயாரிப்பு லேபிள் எதிர்காலத்தில் வலுவானதாக மாறக்கூடும். இது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் முழுவதும் பரவி அமெரிக்கா தொடர்பான ஐரோப்பியர்களின் மனநிலையையும் பிரதிபலிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது.